சொல்றேன், கேட்டுங்க. காசிக்கு போறோம். காசியிலே 5 விஷயம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். மாடு முட்டாது, மலர் மணக்காது, பிணம் நாராது, எத்தனை நாள் வச்சாலும் சரி, கருடம் பறக்காது, பல்லி சொல்லாது. காசிக்கு காலையில் விஸ்வநாதருக்கு காலையில் 2:30 மணிக்கு ஒரு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகம் என்ன தெரியுமா? கங்கையிலே 64 கட்டம் காட்டுன்னு சொல்லுவான். மணிகர்ணிகா காட். ராத்திரி 7 மணிக்கு போய் பார்த்தா ஒரு 10-20 வரிசைக்கு கியூவில் படுத்து கிடக்கும். புரியுதில்லை உங்களுக்கெல்லாம்? கியூவில் படுத்து கிடக்கும். 7-8 எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். கியூவில் தான் வரணும் வரிசைக்கு. ராத்திரி 8 மணிக்கு மேலே வாங்க மாட்டான். 8 மணிக்கு எரிகிறத காலம்பரத்தான் எடுப்பான். காலம்பர அர்ச்சகர் அங்கே வருவார். கோயில் பண்டா ஏதாச்சும் ஒண்ணுல அந்த சாம்பலை எடுப்பார். பணத்தின் சாம்பல் வெள்ளவனேர்னு இருக்கும். தண்ணியில கலக்கி விஸ்வநாதருக்கு ராத்திரி 2:30 மணிக்கு முதல் அபிஷேகம். அதான் காடுடைய சுடலை பொடி. ஏன் சார் காட்டுக்கு போனாரு? ஏன் காட்டுக்கு போனார் சிவபெருமான்? நாட்டுல வந்தா நம்மால அவர் இங்க இருந்தா அந்த ஊர்ல இருப்பான். அவர் சீனாவில் இருக்கிறேன்னா இவன் இந்தியாவில் இருப்பான். அவர் பம்பாய், அவர் மலேசியாவில் இருக்கிறேன்னா இவன் சிங்கப்பூர்ல இருப்பான். கடைசி எல்லாரும் வர வேண்டிய இடம் எதுவோ அங்க போய் நின்னுட்டா இவன் ஒரு நாளைக்கு வந்துதானே தீருவான். எங்க நிச்சயம் ஒரு நாளைக்கு எங்க போய்த்தானே தீரணும். ஆறா இருந்தா என்ன? அதனாலே காட்டுல போய் நிற்கிறாராம். அது அழித்தல், ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல். கள்வன், கள்வன் மறைஞ்சுதானே இருப்பான். உள்ளங்கவர் கள்வன். உள்ளத்தை இருக்கிறவனை எப்படி வெளியில காட்ட முடியும்? கள்வன் மறைத்தல். கடைசி என்ன? அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் என்றே. அது அருளல். இருங்க, இந்த 5 செய்தியையும் Thirugnana Sambandar சாதித்தார். எங்கே முடிச்சிடணும்? 5 செய்தி சொல்ல போறேன், கொஞ்சம் வேகமா போறேன், மன்னிச்சுக்கிடுங்க. 1, வரலாற்றுக்கு வர்றான். வரலாற்றிலே திருமருகல்னு ஒரு ஊர். அங்கே ஒரு செட்டியார். திருமருகலுக்கு பக்கத்தில் சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு செட்டியார் வணிகர். 7 பெண் குழந்தை அந்த காலத்தில். ரொம்ப மகிழ்ச்சி அவருக்கு. ஏன் தெரியுமா? அந்த காலத்தில் பொண்ணுக்கு பணத்தை கொடுத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போவான். வசதி. இப்பவெல்லாம் செட்டிநாட்டில் போய், இந்தியாவில் செட்டிநாட்டில் போய் ஒருத்தனை சபிக்கணும்னா 3 பெண் குழந்தைக்கு தந்தையா போனா முடிஞ்சு போயிடும்.
கோடிக்கணக்கில் பணம் வச்சிருந்த ஒருத்தருக்கு 4 பொண்ணு பிறந்தது. அஞ்சாவதா ஒரு பையன். 4 பொண்ணுக்கு நல்லா கல்யாணம் பண்ணாரு. அஞ்சாவதா பிறந்த பையனை போய் கேட்டேன், உனக்கு என்னடா தேரும்னு. எங்க அப்பா இனிஷியல் தேரும்னா. எல்லாம் செலவாய் போச்சு, குழந்தைக்கு கொடுக்கறமா இல்லையா சொல்லுங்க. அந்த காலத்துல எப்படின்னா பொண்ணுக்கு பணத்தை கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு போவான். இந்த வணிகருடைய சகோதரிக்கு ஒரு பையன். அவன் சாகுற பொழுது கையில பிடிச்சு கொடுத்தா, அண்ணா என் பையனை காப்பாத்து, உன் பொண்ணுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு விளக்கேத்தி வைக்க சொல்லு. இறந்து போயிட்டான். மூத்த பொண்ணை 20 லட்சம் வாங்கிக்கிட்டு கல்யாணம் பண்ணான். அடுத்த பொண்ணுக்கு 25, 35, 45, 55, அது பாட்டுக்கு ரேட்டு ஏறிக்கிட்டே போகுது. 6 பொண்ணை கல்யாணம் பண்ணியாச்சு. தங்கச்சி உள்ள உட்கார்ந்து இருக்கிறான், நமக்கு எந்த பொண்ணோ தெரியலன்னு. 7வது பொண்ணு தான் மிச்சம். இனிமே பொண்ணு பிறக்கிறதுக்கு மாமாவுக்கு வயசு கிடையாது. 7வது பொண்ணைத்தான் கட்டிக்கணும். என்ன செய்யறது? அவளையும் வேற மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவளுக்கு அந்த பொண்ணு பக்கத்துல வந்தா அத்தான்னா என்னன்னா, எப்போ அத்தைக்கு எங்க அப்பா வாக்கு கொடுத்தாரோ ஒரு பொண்ணு உனக்கு சொந்தம், 6 பொண்ணு கணக்கு முடிஞ்சு போச்சு, நான் தான் மிச்சம். அப்போ நீ உனக்கு நீ, உனக்கு நான், எனக்கு நீ, புறப்படு. எனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காரு எங்க அப்பா, புறப்படு, திருமருகல்ல போய் கல்யாணம் பண்ணிக்குவோம். பொண்ணு முன்னால போக பையன் பின்னால போக திருமருகலுக்கு வர கோயில் சாத்தி கிடக்க சத்திரத்திலே இந்த பக்கத்து திண்ணையிலே இவள் படுத்தாள், அந்த பக்கத்து திண்ணையிலே அவன் படுத்தான். அதான் பழைய காலத்து மரபு. அத்தை பொண்ணோ மாமா பொண்ணோ 2 பேரும் தனித்தனியா படுத்திருக்கிறாங்க. விடிஞ்சுது. திரும்பி பார்க்கிறா, எந்திரிச்சிட்டா. இவன் எந்திரிக்கல, விஷம் பாம்பு கடிச்சு இறந்து கிடக்கிறான். இந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கு மனசு? மேல விழுந்து அழக்கூட முடியல, என்ன தாலி கட்டல. வாழறவன் தீண்டவன் தான் தீண்டகில்லாள். சேக்கிழார் வாக்கு. அரவு தீண்டிற்று அணங்கு தீண்டவில்லை. சம்பந்த சுவாமி அந்த பக்கம் வாரார். என்னன்னு கேட்டார். அழுகுரல் கேட்டது. ஒருத்தன் இறந்து போயிட்டான், ஒரு பொண்ணு அழுது கொண்டு இருக்கிறாள். நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? அங்கெல்லாம் போகக்கூடாது, தீட்டு, கோயிலுக்கு போவோம்ட்டு போயிடுவோம். சம்பந்த சுவாமி பார்த்தார். சமுதாயத்திலே ஒரு பெண் அழுவாளே ஆனால் அவளுடைய கண்ணீரை மாற்றிவிட்டுத்தான் நான் கோயிலுக்குள் போவேன் என்று சமுதாய தொண்டாற்றக்கூடிய திருஞான சம்பந்த பிள்ளையார் அங்கே வந்தார். செய்திகளை தெரிந்து கொண்டார். சிவபெருமானே என்னார். சடையாய் எனுமால் சரணி எனுமால் விடையாய் எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவளுன் மெலிவே.
உன்னுடைய ஊரிலே குவளை மலர்கிறது, இந்த பெண்ணின் முகம் கூம்பி போய்விட்டது. இந்த மாதிரி இருந்தா கோயிலுக்கு நாளைக்கு யாரும் வரமாட்டாங்க, தெரிஞ்சுக்க. தொழுவாள் இவளை துயராக்கினையே. திரும்ப விஷம் போயிற்று. எழுந்தான், கல்யாணத்தை பண்ணி வச்சு கோயிலுக்குள்ள அழைத்து கொண்டு வந்தார். ஒரு நிகழ்ச்சி. மயிலாப்பூருக்கு போறார். சிவநேச செட்டியார் பொண்ணு பூம்பாவை, 5 வயசு, பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டான். சாம்பலை எடுத்து 7 வருஷமா வச்சிருக்கார். இது Thirugnana Sambandar சொத்துன்னு. திருஞான சம்பந்தருக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கிறேன்னு சொல்லி இருக்கார். Thirugnana Sambandar கவுண்டன்ய கோத்திரத்து அந்தணர். செட்டியார் செட்டியார் வணிகர். அடியார்களுக்கு ஜாதி கிடையாது, அடியார்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான். ஞாபகத்தை வச்சுங்க. அந்த காலம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கணிகையான பரவநாச்சியார கல்யாணம் பண்ணிக்குவார். பெண்ணுடைய சாம்பல் வைக்கப்பட்டது. Thirugnana Sambandar திருவொற்றியூரில் இருக்கிறார். சிவநேச செட்டியார் திருவொற்றியூரிலிருந்து மயிலாப்பூர் வரைக்கும் பந்தல் போட்டார். மலர் பந்தல், கீழே முழுக்க பந்தல், கீழே முழுக்க மலர்கள் பரப்பப்பட்டன. Thirugnana Sambandar திருவொற்றியூரிலிருந்து மயிலாப்பூர் வரைக்கும் அந்த மலர் மேல வருகிறார். சின்ன குழந்தை இல்லையா, என்னன்னு கேட்கிறார். செய்தியை சொன்னார்கள். குடத்தை கொண்டு வந்து வைத்தார்கள். அப்படி பார்த்தார். மட்டிட்ட புன்னை அங்கானல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். முதல் பாட்டிலே உயிர் வந்தது. 2 3 4 5 6 7 8 9 10. மண்ணிலில் பிறந்தார் பெரும் பயன். மண்ணில பிறந்தவங்களுக்கு என்ன பயன்? சிவபெருமான் அடியார்களுக்கு அமுது செய்வித்தல், கண்ணினால் அவன் திருவிழா பொலியுறக் காண்டல். அடியார்களுக்கு சோறு போட்டா அதுக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. ஞானிகளுக்கு சாப்பாடு போட்டா 1000 ஜென்மத்து பாவம் போயிடும். தேவகோட்டையிலே சட்டிச்சாமின்னு ஒரு சன்னியாசி இருந்தார். ஒரு சட்டியை தலைக்கு கவுத்துக்கிட்டு படுத்து கிடப்பார். பற்றற்ற பரமஞானி. ஒரு செட்டியாருக்கு குழந்தை இல்லை. எல்லாரும் சொன்னாங்க, சஷ்டி விரதம் இருந்தார். சட்டியில இருந்த அகப்பையில வரும், வரல. சட்டிச்சாமிக்கு 7வது நாள் சோறு போடுன்னாங்க. ஓடி போய் சட்டிச்சாமியை பார்த்தார். அவர் பெருஞ்சித்தர், அப்படி சாஞ்சு கிடக்கிறார். எது மேல? கள்ளிச்செடி மேல. கள்ளிச்செடி முள்ளு குத்தும். கவலைப்படாம சாஞ்சு கிடக்கிறார் சாமி. சாமி நாளா நீங்க 7ஆம் நாள் வந்து நம்ம வீட்டுல சாப்பிடணுமே.
சரி போ, வந்துட்டார். 6 நாள் செட்டியார் பட்னி கிடந்தார். 7ஆம் நாள் காலையில் சட்டிச்சாமி 7 மணிக்கு வந்து இவர் வீட்டில் சாப்பிடணும். காத்து கிடக்கிறார், வந்துருவார் 7 மணிக்குன்னு. சட்டிச்சாமியை காணோம். 6:45 7 சந்து திரும்பி வர்றார் சட்டிச்சாமி. நம்ம வீட்டில் சாப்பிட போறார்னு நினைக்கிற பொழுது இதுக்கு முந்தின வீடு ஒரு வீடு, அந்த வீட்டு வாசல்ல ஒருத்தர் நின்னார். அவர் சட்டிச்சாமி காலில் விழுந்தார். சாமி சாப்பிடலாமான்னார். இவர் சரின்ட்டு அங்க விட்டார். எடுத்து வச்சது இவருக்கு, கொடுத்து வச்சது அவருக்கு. ஒரு ஞானி நம்ம வீட்டில் சாப்பிடணும்னா அதுக்கு தலையெழுத்து இருக்கணும், இல்லைன்னா முடியாது. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. நம்ம வீட்டு வேலைக்காரன் 24 இட்லி சாப்பிட்றான். 4 இட்லி ஜீனி தொட்டு சாப்பிட்றான், 4 இட்லி சாம்பாரில் போட்டு சாப்பிட்றான், 4 இட்லி சட்னி தொட்டு சாப்பிட்றான், 4 இட்லி அவன் பொண்டாட்டியை நினச்சிக்கிட்டே சாப்பிட்றான், 4 இட்லி முதலாளியை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றான், 24 இட்லி சாப்பிட்றான். முதலாளி ரெண்டே ரெண்டு கோதுமை தோசையை சாப்பிட்டு என்னடா பண்றதுன்னு உட்கார்ந்து இருக்காரு. டாக்டர் சொல்லிவிட்டாரு, ரெண்டே ரெண்டு கோதுமை தோசை தான். வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. சட்டிச்சாமி அங்க போனார், வயிறார சாப்பிட்டார். இவருக்கு எப்படி இருக்கும்? தவிக்கிறார், ஐயோ இப்படி ஆகிப்போச்சே, என்ன பண்றது? சாமி அங்கே சாப்பிட்டு வெளியில வந்துட்டார். நடந்த நிகழ்ச்சி. வந்த உடனே இவர் ஒரு கும்பிடு போடுறாரு. அரை மனசு, சாமி அங்க சாப்பிட்டீங்களேன்னு மனசு சொல்லுது. சாமி சிரிச்சார், என்ன சாப்பிடலாமா? இவருக்கு ஒண்ணும் என்னது சாப்பிட போறாரு, பேர் பண்ண போறாரு. வயிறு எவ்வளவுங்க கொல்லும், பணம் கொடுத்தா எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கிருவோம், சாப்பாடு போட்டா போதும்ன்றோமா இல்லையா? என்ன செய்யறது? சரி வாங்க சாமி, உள்ள கூட்டிட்டு போய் உட்கார்ந்தாச்சு. மூச்சை இழுத்து பிராணாயாமம் பண்ணினார் சுவாமி. பிராணாயாமம்னா என்ன? இன்னைக்கு நேரம் கிடையாது, ஒரு நாளைக்கு சொல்றேன். அற்புதமான பிராணாயாமம் சொல்றேன், இன்னைக்கு வேண்டாம். பிராணாயாமம் பண்ணி மூச்சை இழுத்துட்டாரா, உட்கார்ந்தார். நிறைய வையினார். சாதம் 10 சாதம் வச்சாச்சு. சாமி ஒரு பக்ரானங்கல் டேம் கட்டிவிட்டார் சாதத்துல. சாம்பார் ஊத்து, அரைச்சட்டி சாம்பாரை கவுத்தாச்சு, குழப்பினார். சாப்பிட்டு அடுத்த பிராணாயாமம் பண்ணிட்டு அடுத்து நிறைய வை, அடுத்த 10 சாதம் ரசத்துல போயிடுச்சு. 50 பேருக்கு தான் சமைச்சிருக்கு, 50 ஆள் உட்கார்ந்து இருக்கு சாப்பிடணும். இவர் 20 ஆள் சாப்பாடு இப்பவே சாப்பிட்டு விட்டார். வீட்டுக்காரர் காலில் விழுந்துட்டார், சாமியை மன்னிச்சுக்கிடுங்க. சாமி சிரிச்சார். அவ்வளவுதான், புரிஞ்சு. ஏண்டா நான் சாப்பிட மாட்டேன்னு நினைச்சியா? நிறைய வை, நிறைய வை, நிறைய வை. எந்திரிச்சு போயிட்டார். நிறைய வையின்னா என்ன அர்த்தம்? சாதத்தை நிறைய வையின்னு அர்த்தம் இல்லை. உன் குடும்பத்திலே செல்வமும் செல்வாக்கும் குழந்தைகளும் நிறைவதற்கு இங்கே சாதத்தை வை.
அதானே அர்த்தம். 7 புள்ள பிறந்தது அவங்களுக்கு, ஆண் குழந்தை, போதும் போதும்ங்கிற அளவுக்கு. கேட்டது ஒண்ணு, கிடைச்சது 7. எதுக்கு சொல்ல வந்தேன்? ஞானிக்கு சோறு போடுறதை விட மிஞ்சின பலன் கிடையாது. நேரம் இல்லை, இன்னொரு நாளைக்கு அதிகம் சொல்றேன். இப்ப நம்ம செய்திக்கிட்ட வேகமா போறோம். மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல். எல்லாருக்கும் சாப்பாடு அடியார்களுக்கு போடுவது, அவர் திருவிழா காண்பது என்பது உண்மையானால் உலகவர் முன் வருக. 10வது பாட்டு குடத்தை உடைச்சுக்கிட்டு பொண்ணு வளர்ச்சியோட வந்து நிக்குது, 12 வயசு பொண்ணு. அது என்ன 10வது பாட்டு? தாய் வைத்து விட்டு 10 மாசையில தானே வர்றோம். அதே மாதிரி 10வது பாட்டு குழந்தை வந்துருச்சு. பார்த்தார், ஆசீர்வாதம் பண்ணினார். அப்பா சொன்னார், இவளை உங்களுக்காக வளர்த்தேன், கல்யாணம் பண்ணிக்கிடுங்க. நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? செட்டியாருக்கு 3 கப்பல் ஓடுது, கோடீஸ்வரர் சந்தோஷம்னு பொண்ணை இழுத்துக்கிட்டு போயிருப்போம். யோசிச்சு பாருங்க. இவர் திருஞான சம்பந்த பிள்ளையார் என்ன சொன்னார் தெரியுமா? நான் உயிர் கொடுத்த என் பொண்ணு, என் மகள், ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டார். விவேகானந்த சுவாமி அமெரிக்காவுக்கு போன பொழுது அழகா பேசினார். ஒரு அமெரிக்க பொண்ணுக்கு ஆசை வந்துருச்சு, இவரை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அங்கிருந்து வந்துருச்சு, வந்து முன்னால நிக்குது, நாகரிகமா கேக்குது, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கப்படாது ஒரு பொண்ணு. நம்ம காலத்து பொண்ணு I love you, I too love யூன்ட்டு போயிடும். நம்ம காலம் இப்படி ஆகி போச்சு, இது அந்த காலம். அந்த பொண்ணு நாகரிகமா கேட்டது, Swamiji, what you want? I want to have a son like you. உங்களை மாதிரி ஒரு மகனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். 1893. உங்களை மாதிரி ஒரு மகனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நம்மளா இருந்தா அமெரிக்க பொண்ணு கூப்பிடுதேன்னு பின்னால போயிடுவோம். அவர் என்ன பண்றார் தெரியுமா? சிரிக்கிறார். முதல்ல நீங்க நானும் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்புறம் ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும், அது அடுத்த விஷயம். கட்டில் போடலாம் எங்க வேணாலும், தொட்டில் பகவான் கொடுத்தா தான் போட முடியும். அது ஆண் குழந்தையா பிறக்கணும், அறிவுள்ள பிள்ளையா பிறக்கணும், என்ன மாதிரி பிறக்கணும், இவ்வளவு விஷயம் இருக்கே, இதெல்லாம் எதுக்கு? ரொம்ப சிரமம். என்ன மாதிரி குழந்தை என்ன? I am your son my dear மதர்னர். நானே உனக்கு புள்ள, எங்க அம்மையேன்னாரு. எல்லாம் கையை தட்டினா அந்த பொண்ணு சொன்னா, this is இந்தியான்னா. இந்திய நாட்டு மானம் தலை நிமிர்ந்தது. அது மாதிரி சம்பந்த சுவாமி என்ன சொன்னார்? இது என் பொண்ணு, நிறுத்துறேன், ஆக்கல் முடிஞ்சு போச்சு. திருமருகலில் ஒரு ஆன்மா மீண்டும் உண்ட வடிவத்தை பெற்றது. இது 2 ஒன்னாச்சு. ரெண்டாவது வேகமா போறேன். காத்தல். எங்க காத்தல் தொழில் பண்ணார்? பஞ்சம் வந்துருச்சு, பசி வந்துருச்சு. திருவீழிமிழலை சிவபெருமான் 2 தங்க காசு கொடுத்தார். கிழக்கில் வச்சா சம்பந்த சுவாமி, மேற்கில் வச்சா அப்பர் சுவாமிக்கு. தங்க காசு எடுத்து கொடுத்து பொருள் வாங்கி எல்லாருக்கும் சாப்பாடு. அவ்வளவு பேருக்கும் சாப்பாடு நடந்தது. அப்பர் சுவாமிகள் மடத்திலே 10 மணிக்கு சாப்பாடு, சம்பந்த சாமி மடத்திலே 2 மணிக்கு சாப்பாடு.
எல்லாம் ஆச்சரியப்படுறான். நம்ம ஊர் ஆளா இருந்தா அங்க சாப்பிட்டு அடுத்த பேட்ச் இங்க வந்துடுவேன், 10 மணிக்கு அங்க சாப்பிட்டு 2 மணிக்கு இங்க வந்துடுவேன், பசிக்குமில்ல. ஏன்னு கேட்டார். இது வாசி உள்ள காசு, குற்றமுள்ள காசு, கொஞ்சம் மச்சம் கம்மி. ஏன் சிவபெருமான் அப்படி பண்ணார்? திருத்தொண்டு பண்ணின அப்பர் சுவாமிகளுக்கு நல்ல காசு. திருத்தொண்டு செய்யாத குழந்தையா இருந்தாலும் திருத்தொண்டு பண்ணணுங்கிறதுக்காக இப்படி காசு, வாசி தீரவே காசு நல்குவீர். கோர்ட்ல கேசு ஜெயிக்கணும்னா இந்த திருமுறையை படியுங்கள், வாசி தீரவே காசு நல்குவீர், கேசு நமக்கு ஜெயிக்கும். சாப்பாடு போட்டார். காத்தல் அழித்தல். மதுரையிலே பாண்டிய மன்னன் சமன் சமயம், அஸ்தி நாஸ்தி, அஸ்தினா இருக்கிறது, நாஸ்தினா இல்லாதது. இதை நம்பக்கூடியவர்கள் அங்கே போய் நிற்கிறார். இவருடைய மடத்துக்கு தீ வைத்தார்கள் சமணர்கள். வேடிக்கை பாருங்க, விளக்கு வைக்கப்படாதுன்னு நினைச்சவன், விட்டில் பூச்சி விழுந்து விளக்கில செத்து போகும்னு நினைக்கிறவன், ஒரு ஆள் இருக்கிற மடத்துக்கு 5000 பேர் 10,000 பேர் இருக்கிற மடத்துக்கு தீ வைக்கிறான்னா அவனுடைய கொள்கையும் அவனுடைய பழக்கமும் மாறி போச்சுன்னு தெரியுதா இல்லையா? படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் எல்லாம் பாருங்க, அப்படி ஆகி போச்சு கடைசியில். அது தீ வைத்தார்கள். அழகா சொன்னார், செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சலெந்தருள் செய்யனை பொய்யராம் அமணர் குழுவுஞ்சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவே பையவே என்னார். இந்த பையங்கிறது அந்த பக்கத்து வார்த்தை. பைய குடு, பைய போ, மெதுவான்னு அர்த்தம். வேற பக்கத்துல அந்த வார்த்தை கிடையாது. ஏன் பையவேன்னார்? அப்பத்தான் மங்கையர்க்கரசியார் திருமாங்கல்யத்தை பாதுகாக்கலாம். வேகமா போனா இறந்து போயிருவான் இவன். பையவே சென்று பாண்டியர்க்காகவே வெப்பு நோயாக பற்றி கொண்டது. சம்பந்த பெருமான் போனார். வலது பக்கத்தை இவருக்கு தந்தார்கள், இடது பக்கத்தை சமணர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மயிர்பீலியை வைத்து தடவினார்கள், இடது பக்கம் வியாதி தீரவில்லை. சாமி விபூதி எடுத்தார். இது மந்திரிச்ச விபூதின்னா அப்ப வச்சிரு மடப்பள்ளி சாம்பலை கொண்டா. மதுரை மடப்பள்ளி சாம்பல், மந்திரமாவது நீர் சொல்லி பூசினார். வெப்பு நோய் மாறிற்று. அவன் கேட்டான், இன்னொரு பக்கமும் பூசுங்கள், வெப்பு நோய் மாறிற்று. காப்பாற்றினார். 2 போட்டி வந்தது. ஒன்று அனல்வாதம், இன்னொன்று புனல்வாதம். அனல்வாதம்னா என்ன? மந்திரத்தை எழுதி நெருப்புல போடுறது. அவர்கள் எழுதி போட்டார்கள், எரிந்து விட்டது. சுவாமி எழுதின பாட்டில ஒன்னு எடுத்தார், திருநள்ளாற்று பதிகம், போகமார்த்த பூன்முலையாள். அதை எடுத்து தளிரல வளரொளி என்ற பாடலை சொல்லி நெருப்பில் போட பச்சையாயிருந்தது. பச்சை பதிகம், பச்சை பதிகம். அடுத்தாப்புல புனல்வாதம் முடிக்கணும். அப்படின்னா என்ன? வைகை ஆத்துல கொண்டு போடுறது. எது நீந்தி போகுதோ அது வெற்றி. அஸ்தி நாஸ்தின்னு எழுதி போட்டான், அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. சாமி 12 பாட்டு பாடினார். அது வரைக்கும் 11 தான் பாடுவார். இப்ப 12 பாட்டு பாடினார். இதுக்கு திருப்பாசுரம்னு பேரு. வாழ்க அந்தணர் வானவர் ராணினம் வீழ்க தன்புனல் வேந்தனும் ஓங்குக.
ஒரு நாட்டிலே திருப்பணிகள் சிறப்பாய் இருக்குமானால், ஒரு நாட்டிலே சிவபெருமான் திருநாமத்தை எல்லோரும் போற்றி வழிபட்டு தேவார திருவாசகங்களை பாடுவார்களேயானால் அந்த நாட்டு அரசாட்சி மிக சிறப்பாயிருக்கும், செழிப்பாயிருக்கும். வேந்தனும் ஓங்குக. கூன்பாண்டியனுக்கு முதுகுக்கூனும் மாறிற்று, உள்ளக்கூனும் மாறிற்று. வேந்தனும் ஓங்குக, ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. எதிர்த்து போயிற்று. திருவேடகத்தில் கரையேறிற்று. குலச்சிறையார் எடுத்துக்கொண்டு வந்தார். ஒப்புக்கொண்டபடி சமணர்கள் கழுவேறினார்கள். சாமி சொல்லல, Thirugnana Sambandar கழுவலை ஏறுன்னு சொல்லல, சமன் பெருமக்கள் சொன்னார்கள், தோத்து போனவன் கழுவலை ஏறணும். சொன்னது சமணர்கள். முனலும் தன் வாயால் கெடும். சம்பந்த சுவாமி தோத்தா அவருக்கு அதானே. தோத்ததுனால 8000 சமணர்கள் கழுவேறினார்கள். அழித்தல், இப்ப மறைத்தல். வேதாரண்யத்து கதவு அப்பர் சுவாமிகளாலே திறக்கப்பட்டது. சம்பந்த சுவாமி சதுரம் மறை இம், அவர் பண்ணினேர் மொழியால் பாடினார். பாடினா வாய் திறக்கும், சதுரம்னா வாய் மூடும். மந்திர வார்த்தை பாருங்க, தமிழ் மந்திரம். சதுரம் மறை, கதவு மூடிற்று, மூடியது மறைத்தல். கடைசி அருளல். எங்கே அருளல்? அதான் முக்கியம். சம்பந்த சுவாமிக்கு கல்யாணம் ஆச்சு. சாப்பிட வந்தவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சமையல்காரர் உட்கார்ந்து இருக்கார், மைக்கு போட்டவர் உட்கார்ந்து இருக்கார், எச்சியல் எடுக்கிற ஆள் உட்கார்ந்து இருக்கார், லைட்டு தூக்குனவர் உட்கார்ந்து இருக்கார். சிவபெருமானேன்னார். ஒரு பதிகம் பாடினார். ஜோதி உண்டாயிற்று. அத்தனை பேரையும் ஜோதிக்கு அனுப்பிச்சிட்டார். இவர் மட்டும் நிற்கிறார். பெண்ணு இவரும். திருநல்லூர் பெருமணம் எல்லாரையும் அனுப்பிச்சிட்டார். அந்த ஊர் புராணம் ஒண்ணு சொல்லுது. ஒரு பொண்ணு அங்கிருந்து ஓடி வந்தாளாம். வீட்டுக்கு விளக்கான பொண்ணு. சாமியை நான் வரலாமான்னு கேட்டாளாம். எல்லாம் சொர்க்கத்துக்கு போறாங்க, விட்டுறலாமா? இந்த வாய்ப்பு கிடைக்குமா? சொன்னாரா, பெரு நெருப்புக்கு ஈரம் கிடையாது, வா. அவளும் உள்ள போய் சேர்ந்துட்டா. அதுதான் திருஞான சம்பந்த பிள்ளையார். உள்ள போயிட்டார். எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தக்கிருந்தீரன்று தாளால் அரக்கனை உக்கிருந்தொல்க உயர்வரை கீழிட்டு நக்கிருந்தீர் இன்று நல்லூர் பெருமணம் புக்கிருந்தீர் எமை போக்கருளீரே. அவர் பண்ணது சரியா தப்பா? சரியா தப்பா? எல்லாரையும் சொர்க்கத்துக்கு கூட்டிக்கிட்டு போனா உலகம் கெட்டில போயிரும். பரீட்சை எழுதின ஆள் எல்லாரையும் பாஸ் போட்டா பல்கலைக்கழகம் என்னத்துக்கு?
செஞ்சது தப்பு தானே? இல்லை. ஒரு பதிகம் பாடினார். என்ன பதிகம் தெரியுமா? நமசிவாய திருப்பதிகம். காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே நமசிவாயவே நமசிவாயவே. 10 பாட்டுல நமசிவாயவேன்னு சொல்லிவிட்டு 11வது பாட்டிலே இதை கேட்டவர் பாவம் வரையுமே. எல்லாரும் கேட்டாங்க, பாவம் தீர்ந்து போச்சு, பாவம் போயிட்டா எங்க போகணும்? சிவனடிக்கு போக வேண்டியதானே, கூட்டிக்கிட்டு போயிட்டாரு. தப்பு கிடையாது. அப்ப என்ன புரியுது? நமசிவாய திருப்பதிகம் படித்தால் பாவம் போகும். ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் 5 தொழிலையும் செய்தது ஞான சம்பந்த பிள்ளையாருடைய ஞான தமிழ் என்று கூறி 16 வருஷத்திலே நிறைய பாடல் பாடினார். கிடைச்சது 3000 சொச்சம் பாட்டு. நான் எடுத்துக்கிட்டது ஒரு 7-8 பாட்டு. நேரம் அதிகமாகிவிட்டது, மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா செய்தி நிறைய, நான் ஒரு அளவுக்குத்தான் சொல்லி இருக்கிறேன். இருந்து கேட்ட பெருமக்களுக்கெல்லாம் நன்றி. இன்றைக்கு திருஞான சம்பந்த பிள்ளையாரை சந்தித்தோம், கைலாசத்துக்கு போய்விட்டு வந்தோம். நாளை அப்பர் சுவாமிகளை பற்றி தொண்டு தமிழ், அது ரொம்ப தொண்டுகளா, தமிழும் தொண்டு தமிழ், அது அப்பர் தமிழ். அதை நாளைக்கு சந்திக்கலாம், சிந்திக்கலாம் என்று கூறி இருந்து கேட்ட பெருமக்கள் திருவடிகளிலே உள்ள அந்த பாத தூளிகளை என் தலைமேல் ஏற்று சான்றோர்களை வணங்கி என்னையும் ஒருவனாக்கி இரும் கடல் சென்னையில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பித் தெண்டனிட்டு எங்களையெல்லாம் இங்கே பேச வைத்த சிற்சபேசன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்து வணங்கி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.